பட்டம் கொடுக்க வந்த கவர்னருக்கு ஷாக் கொடுத்துருக்காங்க ஒரு ஸ்டூடெண்ட்டு. நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் தான் இது நடந்திருக்கு. யூனிவர்சிட்டிக்கு கீழே வர 104 காலேஜுக்கும் சேர்த்து தான் இந்த பட்டமளிப்பு விழா. மாணவர்கள்லாம் ரொம்ப ஆர்வமாகவே குழுமி இருந்தாங்க. கம்பீரமா நடந்து வந்தார் கவர்னரு. ஜனகணமனவும் நீராரும் கடலெடுத்தவும் நல்லாவே பாடி முடிச்சாங்க.
उच्छल जलधि तरंगा।
வாங்க போற பட்டத்தை முன்கூட்டியே ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கொடுத்து வச்சிருந்தாங்க. மேடை ஏறி கவர்னர் கிட்ட அதை கொடுத்து அவர் கையால வாங்கிக்கிட்டாங்க.
BSc Mathematics, Daily Thanthi Golden Jubilee Medal. Samira, BSc Physics, PN Appuswamy Medal, Dr. R. Kanaka Sabapathy, Principal, Adithanar College Felicitation Medal.
ஆளுநர் இருந்தாரு, பக்கத்துல துணைவேந்தர் சந்திரசேகர் இருந்தாரு. எல்லாம் கரெக்டா தான் போயிட்டு இருந்தது. பேரை கூப்பிட கூப்பிட மாணவிகள் வந்துகிட்டே இருந்தாங்க. கவர்னர் தந்துகிட்டே இருந்தார்.
Buhari Salim P, Sudarshana S, Christopher S.
தோ கோட்டாறு பகுதியை சேர்ந்த ஜீன் ஜோசப் அப்படிங்கிற ஸ்டூடெண்ட் வராங்க பாருங்க. கவர்னர் கையை நீட்டுறாரு. ஆனா அவங்க தாண்டி போய் வைஸ் சான்சலர் முன்னாடி நிக்கிறாங்க. ஷாக்க மறைச்சிட்டு கவர்னர் பார்க்க துணைவேந்தர் கையால பட்டத்தை வாங்குறாங்க gene Joseph.
Clays Jules RL.
Next next அப்படின்னு சொல்லி போட்டோ எடுக்கிற போட்டோகிராஃபரே என்னம்மா மாத்தி கொடுக்குறியே அப்படின்னு கேட்கிறாரு. ஆனா ஜீன் அசராம அவரை ஒரு பார்வை பார்த்துட்டு மேடையை விட்டு இறங்குறாங்க. இது போதாதா பிரஸுக்கு மொச்சிக்கிட்டாங்க மொச்சி.
ஓகே, நான் வந்து பிகாம் எஸ்டி ஹிந்து காலேஜ்ல இருந்து MBA மெக்கோ ஷிலக் Madurai and now PhD from Scott College Nagercoil, affiliated with MS University. நான் வந்து I thought தமிழ்நாட்டுக்கு கவர்னர் எதுவுமே பண்ணல ஒரு திங்கிங் எனக்குள்ள இருந்ததுனால I did not take it from. நான் அவங்க கிட்ட இருந்து அதை வாங்கல. ஸோ வைஸ் சான்சலர் நிறைய பண்ணியிருக்காங்க. அது அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாம் வாஸ் லிஸ்டட் இந்த புக். அப்போ I thought I go the next option. My இங்க இருக்க அது பண்ண உடனே நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்றாங்க. ஆக்சுவலி அதுதான் நோட்டீஸ் பண்ணா I was feeling very சரி, கான்வெகேஷன் நின்றுட்டுனா மற்றவங்க ஏதாவது பாதிக்கப்படுவாங்களோன்னு ஒரு கொஸ்டின் மட்டும் தான் எனக்கு ஓடிட்டு இருந்துச்சு. But when everybody appreciated, so இது எல்லாருக்குமே மைண்ட்ல இருந்திருக்கு, but nobody took one step. Tamil people, தமிழ்ல இருக்கிறவங்கள, தமிழ்நாட்டுக்காரங்கள ரெக்கக்னைஸ் பண்றது நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. அதுதான் எல்லாரும் ஃபீல் பண்ணுவாங்க நான் நினைக்கிறேன். தமிழ் பீப்புள், தமிழ்நாட்டில் இருக்கவங்களே ரெக்கக்னைஸ் பண்ணிட்டு சிஎம் இருக்காங்க, மினிஸ்டர்ஸ் இருக்காங்க, they can do that. ஒன்றும் சொல்லல. He said it's okay, it's okay, vice chancellor கொடுக்க தான் சொன்னாங்க.
அதெல்லாம் சரிங்க, தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு நீங்களே இங்கிலீஷ்ல தானே பேசுறீங்கன்னு விடாம கேட்டாங்க ரிப்போர்ட்டர்ஸ். சொல்ற காரணம் சரியா இருக்கான்னு பாருங்க.
நீங்க அதிகமா வந்து
நான் தமிழ், நான் வந்து ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதுனால எனக்கு 9 to 6 job, வேற have to clients கூட நிறைய இன்ட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கிறதுனால எனக்கு லாங்குவேஜ் வீட்லேயே அப்படி வெளியிலே அப்படி பைலிங்குவலாக தான் பேசுவேன். ஃப்ளூவெண்ட்டாக தமிழில் கொஞ்சம் கஷ்டம் தான்.
அம்மணியோட பேக்ரவுண்டையும் விடாம கேட்டாங்க ரிப்போர்ட்டர்ஸ்.
ஆமாம், ஹஸ்பண்ட் வந்து மாநகர துணை செயலாளர் டிஎம்கே, நாகர்கோவில். ஆமாம்.
அதனால தான் அந்த மாதிரி.
அதனாலதான் நிறைய பேர் இருந்திருந்தாங்க எனக்கு டிஎம்கே மெம்பர்ஸ். அப்படி எல்லாம் அப்படி அப்படி கிடையாது. This is my own opinion. அப்படி எல்லாம் எதுவும் கிடையாது.
நீங்க எதுவும் கட்சியில் எதுவும்?
ஆமாம் சார், நான் நாகர்கோவில் மாநகர துணை செயலாளராக இருக்கிறேன். திமுகவில் தான் இருக்கிறேன். தமிழினத்துக்கும் தமிழ்நாட்டிற்கும் எப்போவுமே வஞ்சக செயல் புரிஞ்சிட்டு கூடிய ஆளுநர் ரவி கையால் அதை வாங்கக்கூடாதுங்கிற காரணத்துக்காண்டி தான் அவங்க வந்து துணை சான்சலர் அவங்க கையால் அதை வாங்கினாங்க. அவர் எப்பவுமே நம்மளது மண்ணிற்கும் நமது மொழிக்கும் அவர் இனத்திற்கும் எதிராகவே செயல்பட்டு இருக்காருங்கிற ஒரே காரணம் தான். ஒரு சாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ பக்கத்து மாநிலங்களில் ஒரு பிஹெச்டிக்கு வந்து ஒரு யூனிவர்சிட்டியில் போய் ஃபீஸ் கட்டணும்னா மினிமம் 60,000 70,000 ஃபீஸ் ஆகுது. நம்ம மாநிலத்தில் மட்டும்தான் 16,000 18,000 ரூபாய்க்கு ஒரு சம்முக்கு ஃபீஸே கட்டிக்கலாம். இப்போ பக்கத்து மாநிலத்தில் உள்ளவங்களும் இங்கே வந்து தான் வந்து பயன்பெற்றுட்டு போகிறாங்க. அப்போ நம்ம மாநில அரசு நமக்கு வந்து இவ்வளோ ஹெல்ப் பண்ணும்போது ஒன்றுமே செய்யாத ஆர்என் ரவி கையால் ஏன் வாங்கணும்? I hate RN Ravi அப்படிங்கிறக்காண்டி தான் அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, துணை நமது சமூகத்தை சார்ந்த ஒரு துணை சான்சலர் கையால் அந்த விருதை அந்த அவங்களுக்கு கிடைக்கப்பட்ட பிஹெச்டி பட்டத்தை வாங்கினாங்க. ஸோ பிற்காலங்களில் இந்த ஆதங்கம் ஒரு மிகப்பெரிய புரட்சியை உண்டு பண்ணி தமிழக அமைச்சர்கள், மினிஸ்டர்கள், அவங்க நம்ம முதல்வர், இல்லை நம்ம ஸ்பீக்கர் அவங்க கையால் இந்த பட்டங்களை வழங்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.